இரண்டாம் நாள் ஏலம். ஒரே அடிதடி பண்ணி விட்டாங்க இன்னைக்கு. இவ்வளோ நாளாக நம்ம இவங்களை தான் சந்திக்கணும்னு நினச்சோம். அதற்குரிய வாய்ப்பு இன்னைக்கு ஐபிஎல் ஏலம் விடுற இடத்துல தான் நடைபெற்றுச்சு. அவங்க யார் என்னென்னு அவங்க 5 கோடியிலேருந்து 10 கோடி வரையும் 25 லட்சம், அதாவது 5 கோடிக்கு மேலே போனால் நம்ம ஊர் மாதிரியே கீழே உட்காந்து இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஐபிஎல்னுடைய 2025 ஏலம், அதாவது இரண்டாம் நாள் ஏலத்துக்கு வந்திருக்கோம். முதல் நாள் ஏலம் நேற்று வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து இரண்டாம் நாள் ஏலம். நம்ம நண்பர்கள்லாம் உள்ளே போயிட்டாங்க, நம்ம மட்டும்தான் பாக்கி. கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. வா வா. இன்னொருனுடைய அணியினுடைய ஆர்கனைஸ், இன்னொரு அணி வந்து அவங்களுடைய சூப்பர் ஃபேன்ஸை ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா இன்னைக்கு இரண்டாம் நாள் ஏலம், இரண்டாம் நாள் ஏலம், கம் கம் கம், இரண்டாம் நாள் ஏலம் ஸ்டார்ட் பண்ண போது இப்போ ஆடிட்டோரியத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க, இப்போ ஆடிட்டோரியத்தையும் காட்டுறேன், நம்ம ஆடியன்ஸையும் காட்டுறேன். வாங்க இப்போ உள்ளே போகலாம்.
இதுதான் ஐபிஎல்னுடைய இரண்டாம் நாள் அமர்வு ஸ்டேஜு. பட் இன்றைக்கி வந்து பெரும்பாலான ஆட்கள், நம்ம ஆட்கள் யாரும் வரலை. காரணம் என்னென்னா, நேற்றும் டியூட்டி இன்றைக்கும் டியூட்டி, ஒரு நாள் மட்டும்தான் அவங்களால் மட்டம் விட முடிஞ்சிச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம அணியினுடைய வருகை மிக மிக குறைவாக இருந்தது. பட்டு மற்ற அணியினுடைய ஃபேன்ஸ்லாம் நிறையா வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் அப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து ஆர்சிபி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி ஃப்ளெக்ஸ் எல்லாம் பண்ணி கோழி ஃபோட்டோ வச்சு வேற லெவலில் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இந்த அம்மா கிட்ட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரே அடிதடி. ஒரே அடிதடியா இருக்கு. பிரீத்தி மேடத்திட்ட செல்ஃபி எடுக்க அவங்க ஒரே அடிதடி பண்ணி விட்டாங்க இன்னைக்கு. இங்க ஒரு கூட்டத்தை பாருங்க, செக்யூரிட்டி டென்ஷன் ஆயிட்டான்.
Preeti, we love you!
இன்னைக்கு ஒரு செம்ம சீன் ஒன்று இங்கே நினைச்சு. இங்கே பாருங்க, அந்த மேடம் வந்து இந்த கட்டையை பூரா உடச்சு விட்டாங்க. அவ்வளோ கூட்டம். கட்டை தெரியா உடனே தெரியுதா? அதே உடச்சு விட்டாங்க. நம்ம தலைவர் தான் பாவம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. செக்யூரிட்டி பூரா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க.
இந்த டீமு தான் ஐபிஎல்னுடைய அஃபிஷியல் டீமு. இவங்க தான் எந்த கேமரா எப்போ நம்ம திரையில் காட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியவங்க. அந்த ஒயிட்டு கலரில் இருக்க பற்றில சோபா, அது பூரா இன்வெஸ்டரு. இங்கே இருக்க பாருங்கள் ரெண்டு மவுஸு, இதுதான் ஆக்ஷன் காட்டுறது. இதில்
அன்புரோட இன்னைக்கு ஐபிஎல்னுடைய இரண்டாம் நாள் அமர்வு. இரண்டாம் நாள் அமர்வில் லஞ்ச் என்ன வச்சுருக்காங்க, இன்னைக்கு என்னென்னா பூண்டு வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல. இது வந்து பூண்டு வந்து வினிகரில் ஊறப்பட்ட பூண்டு, மிளகாய், ஜைத்தூன் காய். ஜைத்தூன் காயில் 2-3 வகை வச்சுருக்காங்க. பாக்கி வந்து இந்த இதெல்லாம் சேலட் செக்ஷன். இது வந்து சேலட் செக்ஷன் சொல்லலாம், வெஜ்ஜுன்னு சொல்லலாம். அப்படி பாப்பா இதுக்குள்ளே வந்து சாப்பாட்டை ஒரு அங்கிட்டு வந்து கேகேஆர் ஃபேன்ஸ் சவுண்டு கொடுத்து கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள வந்து சாப்பாட்டெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆஜட்டா எப்படி சோமா சாப்பாடெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்க இதுக்குள்ள. அப்படி இங்கிட்டு வந்தீங்கன்னா இது வந்து நேற்று மாதிரியே கேக்கு, பிரெட்டு, ஜாமு, ஹல்வா, இப்படி இது மாதிரி நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அன்பூரோட ஜெத்தாவில் மழை, கடுமையான மழையாக இருக்குது ஜெத்தாவில். வெளியில மழை பெய்து கொண்டிருக்கிறது. உள்ளுக்குள்ள சாப்பாடு அடித்தடி நடந்துகிட்டு இருக்கு. நேற்று மாதிரி இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் எல்லாருக்குமே எல்லா பொருளும் கிடச்சிருக்கு. எல்லாரும் நம்ம ஊரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்றவங்களே உங்களுக்கு காட்டுற அப்படி பாருங்க. நம்ம ஊர் மாதிரியே கீழே உட்காந்து இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருக்கு. மக்கள் அங்கங்கே உட்காந்து அவங்கவுங்க இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பாருங்க, எல்லா மக்களும் அவங்கவுங்க சாப்பாட்டில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நமக்கு கிடைச்ச பெரிய ப்ளஸ் என்னென்னா நம்ம முதல்லையே சாப்பிட்டோம். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இங்கே வரையும் டேபிள் வச்சுருக்காங்க. சாப்பாடு நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இங்கிட்டு குட்டிஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கடா ஒழுகிற அபியா ஒளிகிறான் பையன். பட் ஓவரால் சாப்பாடு சூப்பரு.
நான் கல்யாண வீடியோக்கே போஸ்ட் கொடுக்க மாட்டேன்.
தம்பி எடுத்தோம் தான். இது வந்து பால் அல்வா, பார்க்க நல்லா கேரட் அல்வா, கேரட் அல்வா நல்லா இருக்குது.
கேரட் அல்வா.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம நேற்று மாதிரி ஏமாறாமல் இன்றைக்கி வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். சிக்கனு, பீஃபு, இது காளானு, இது சிக்கன் குழம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம். தம்பி எடுத்து வந்து ஸ்வீட் இது நேற்று ஏமாந்துட்டோம். ஓகே, அதனால இன்றைக்கி நாங்கள் முன்கூட்டியே வந்துட்டோம் சாப்பாட்டுக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட வரோம். பட் வந்து கேட்ரிங் சர்வீஸ் சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து உள்ளேருந்து எடுத்து எடுத்து வைக்கிறாங்க.
நமக்கு ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு நபரை சந்தித்தோம். பட் இவ்வளோ நாளாக நம்ம இவங்களை தான் சந்திக்கணும்னு நினச்சோம். அதற்குரிய வாய்ப்பு இன்றைக்கி ஐபிஎல் ஏலம் விடுற இடத்துல தான் நடைபெற்றுச்சு. அவங்க யார் என்னென்னு அவங்க மூலியமாகவே நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
எத்தனை வருஷமாக இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே வந்து 40 வருஷமாக இருக்கேன்.
சரி, மாஷா அல்லா. ஆ
ஒரு 1984 வந்தேன் நான்.
சரிங்கண்ணா.
சொந்த ஊர் வந்து திருச்சி.
சரிங்கண்ணா.
எனக்கு 3 பிள்ளைங்க, ஒரு இன்ஜினியரு, ஒரு டாக்டரு, இன்னொரு டாக்டரு.
ம் ம் மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா.
எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க.
தமிழ் கல்ச்சர் ரீதியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் வந்து இது எங்களுடைய 25வது வருஷம் சில்வர் ஜூபிலி, அதாவது ஜித்தா தமிழ் சங்கம் ஒன்று ஆரம்பித்து இது எங்களுடைய 25வது வருஷம்.
ஆ சரி. ஜெத்தா தமிழ் சங்கத்தினுடைய 25வது வருடமாப்பா, பார்த்துக்கங்கப்பா.
இது
இது ஜெத்தாவில் உள்ள நிறையா தமிழ் மக்களுக்கு தெரியாத இந்த விஷயம், பார்த்துக்கங்க. அந்த 25வது வருஷத்தில் நம்ம அண்ணனை சந்திச்சது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் ஜித்தா தமிழ் சங்கத்தில் பிரசிடென்ட்டு செக்ரட்டரின்னு யாருமே இல்லை.
ஆ ஆ
அது இல்லாமல் தான் இந்த 25 வருஷமாக போகிறது.
சரி, எல்லோரும் சரி சரி.
எல்லாரும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான். எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேலை தெரியுமோ அதை தான் செய்கிறோமே தவிர அல்லாமல் இவர் பிரசிடென்ட் அவர் செக்ரட்டரிங்கிற ஒரு பாகுபாடு எங்களுக்கு இல்லை.
ஆ சரி, சரிங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதே உங்க சங்கத்தினுடைய மிஸ்டர் பொறியாளர் காஜா மேதி அண்ணனை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம்.
இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த சந்திப்பை நாங்கள்.
Thank you.
இல்லை, இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவங்க இங்கே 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 உள்ளவங்க வந்து அந்த அவங்க கையில் வச்சிருக்க இதை மட்டும் தான் காட்டுவாங்க. ஆனால் பட் அங்கே ஏலம் விடுறவங்க வந்து அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. இந்த அமௌண்ட் இவங்களுக்குள்ள எப்படி கம்யூனிகேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, 1 கோடி வரையும் 5 லட்சமா, 1 கோடிக்கு மேலே 1 to 2 கோடி வந்து அது 10 லட்சமா, 2லேருந்து 5 கோடி வரையும் 15 லட்சமா,
5 கோடியிலேருந்து 10 லட்சம் வரையும், 5 கோடியிலேருந்து 10 கோடி வரையும் 25 லட்சம். அதாவது 5 கோடிக்கு மேலே போனால் அபோவ் 25 லட்சம். அதாவது ஒரு தடவை அவங்க அப்படி தூக்குனாங்கன்னா 5 கோடிக்கு மேலே 25 லட்சமாக எடுப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க இசைவு தெரிவிப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க. அதாவது இப்போ நம்ம 1 கோடிக்குள்ளே இருக்கிறோம், 1 கோடி எடுத்திருக்கோம், 1 கோடியே 10 லட்ச ரூபா இருக்குது. 1 கோடி ரூபா, 1 கோடியே 10 லட்ச ரூபாய்க்கு நம்ம அப்படி தூக்குனோம்னா அவங்களாம் அந்த அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க. 1 கோடியே 20 லட்சம் அப்படின்னு ஆட் பண்ணுவாங்க. 1 கோடிக்குள்ள 5 லட்சம், 1 கோடிக்கு மேலே 2 கோடி வரையும் 10 லட்சம், அதே மாதிரி 5 கோடிக்கு மேலே 25 லட்சம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஐபிஎல்ல கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை யாருமே நேரடியாக லைவ் ஐபிஎல்ல யாருமே சொன்னதில்லை, நம்மளோட சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறோம்.
இந்த ரெண்டு க்ரீன் கலர் டேபிள் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, இது வந்து சவுதி இன்வெஸ்டர், அதாவது சவுதி கிரிக்கெட் அசோசியேஷனுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் இந்த இடம். எனக்கு இது கடைசியாக தான் தெரிஞ்சிச்சு. அப்போ வந்தாங்க சவுதி மினிஸ்ட்ரி எல்லாம் வந்தாங்க, பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்றைக்கி வந்து இரண்டாம் நாள் அமர்வு. பட் அந்தளவுக்கு பெருமளவுக்கு ஒரு கூட்டம் இல்லை.
ஏலமும் இன்றைக்கி ரொம்ப விறுவிறுப்பாக போகலை. அந்த பழைய பிளேயர்களை, பழைய ஏலமிட்ட பிளேயர்களை திருப்பி திருப்பி வந்தாங்க. இந்த நிறைய நல்ல பிளேயர்களை வந்து சோல்ட் அவுட் பண்ணாங்க. அது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நமக்கு வந்து நிறைய நட்பு வட்டாரங்கள் இங்கே கிடச்சிச்சு. தமிழ் நட்பு வட்டாரங்கள் இங்கே நிறைய கிடச்சிச்சு. அது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு நமக்கு. அடுத்து 2030 சவுதி கிரிக்கெட்டில் என்ட்ரு ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனுடைய பேட்டியினுடைய விவரம், அது யார், நம்ம ஒரு தமிழர் ஒருத்தர் கலந்துக்கிறாரு, அதனுடைய விவரமும் என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஏலம் வந்து நம்ம நேரடியாக கலந்துக்கிட்டது நமக்கு ஒரு பெருமையாகவும் இருந்துச்சு, ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு 2-3 பேருக்கு நான் thanks சொல்ல வேண்டிய இருந்துச்சு. அந்த thanks வந்து அடுத்த வீடியோ வாயிலாக நான் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். ஓகே, பாய்.